அன்பார்ந்த peacock டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். 17.11.2024 முதல் 23.11.2024 வரை, கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி வரை. இனி 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த வார பலன்களை பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுல எந்த சந்தேகத்துக்கும் இடமில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது எடுத்த காரியம் எதுவானாலும் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. வேலை தேடும் நபர்களுக்கு உடனடியாக வேலை கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் புதியதாக ஏதாவது ஒரு சொந்த தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிப்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபட்டு பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிப்பதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. குடும்பத்துடன் வெளியூர் சென்று சாமி வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், நேர்த்திக்கடன்கள் முதலியவற்றை நிறைவேற்றி கொள்வதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. பெண்களால் ஒரு சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. வராதுன்னு கைவிட்ட பணம் கூட உங்களை தேடி வந்து சேரக்கூடிய வாரம் இது என்று சொன்னால் மிகையாகாது. மற்றும் 18, 19 2 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட உங்களுடைய மனதுக்கு குழப்பத்தையும் மன சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாக வந்து சேருவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே உடன் பிறந்தவர்களிடம் சிறிது மனஸ்தாபம், வாய் சண்டைகள் வந்து சேருவதற்கும் எந்த ஒரு காரியத்திலே ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. ஏதாவது ஒரு மனக்கவலை இருந்து கொண்டு இருக்கிறதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றபடி இதர சமாச்சாரங்கள் எதுவானாலும் இழுபறியாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. 20, 21, 22 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.
மிதுனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது பல வகையிலே நன்மைகள் நடப்பதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. அதாவது நீங்கள் தொட்டது துலங்குவதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உங்களை தேடி வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்தில் ஒரு சிலர் புதியதாக சொந்த வீடு, நிலம், தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்குவதற்குண்டான முயற்சியில் ஈடுபட்டு முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி வாகை சூடுவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் உங்களை தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கும், வேலை தேடும் நபர்களுக்கு உடனடியாக வேலை கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. 22, 23 2 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுங்களே. எதிர்பார்க்கிறது எதுவானாலும் கை கெட்டினது வாய் கெட்டாமல் போவதற்கும், வரவேண்டிய பணம், வராமல் இருக்கிற பணம், பழைய பாக்கிகள் கிட்டத்தில் வந்து எட்டத்தில் போவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. முயற்சிகளிலே முட்டுக்கட்டைகள் விழுவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு குழப்பத்தையும் மன சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் இந்த வாரத்தில் உடல்நலத்தில் சிறு சிறு தொந்தரவுகள், குறைபாடுகள், பிரச்சனைகள் வந்து சிறிதளவு வைத்திய செலவுகள் ஏற்பட்டு பின் நிவர்த்தி ஆவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் வண்டி வாகனம் ரிப்பேர் செலவுகள் வைப்பதற்கும் பிரயாண தடங்கல்கள், தடைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ராசியில் செவ்வாய் வீற்றிருப்பதால் வீடு மாற்றம் ஏற்படுவதற்கும், வெளியூர் அல்லது வெளிநாடுன்னு சென்று அங்கு வீடு தேட வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. பணம் அடுத்த வாரம்தான். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான வாரமாகவே காணப்பட்டு வருங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதாவது முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் முன்னேற்றகரமாகவும் லாபகரமாகவும் வெற்றிகரமாகவும் ஆதாயகரமாகவும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட உங்கள் நல்ல செய்திகளாகவும் மகிழ்ச்சியான தகவலாகவும் வந்து சேருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த வாரத்திலே உங்களது நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்லதொரு பலன்கள் காண்பதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த வாரத்திலே உங்களது நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று உடனடியாக கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே எதிர்பாராத திடீர் பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. 17ஆம் தேதி பணம் வரும் நாளாகும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. அதாவது தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்களிலே தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும், எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் வரவேண்டிய பணம், வராமல் இருக்கிற பணம், பழைய பாக்கியங்கள் கூட சமயத்துக்கு கைக்கு வராமல் கிட்டத்திலே வந்து எட்டத்திலே போவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த வாரத்திலே செலவுகள் தான் 2 மடங்கு கூடுதலாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்தில் அரசாங்கத்திலிருந்து கூட சில தொந்தரவுகள், பிரச்சனைகள், கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மேலும் உடல்நலத்திலே சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மற்றபடி வண்டி வாகனம் ரிப்பேர் செலவுகள் வைக்கிறதற்கும் இந்த வாரத்திலே வாய்ப்பு இருக்கிறது. 18, 19 2 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். துளாராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவனை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது எல்லா வகையிலும் மிகவும் சிறப்பான பலன்களே நடந்து வரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், நீண்ட முயற்சிக்கிறது எதுவானாலும் முன்னேற்றம் காண்பதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், வேலை தேடும் நபர்களுக்கு உடனடியாக வேலை கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. ஒரு சிலருக்கு புதியதாக சொந்தமாக தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்குண்டான முயற்சியில் ஈடுபட்டு முன்னேற்றம் காண்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. திடீர் பிரயாணம் ஏற்பட்டு வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. 17ஆம் தேதி சந்திராஷ்டம நாளாகும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. 20, 21, 22 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும்.
விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது ஜென்ம ராசியிலே சூரியனும் புதனும், 7ஆம் இட குரு வக்கரத்தில், 9ஆம் இடத்தில் செவ்வாய். இந்த அமைப்பின்படி பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலான வாரமாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது வீண் அலைச்சல் திருச்சல்கள் அதிகமாக காணப்பட்டு வருவதற்கும், தண்ட செலவுகள் கூடுதலாக ஆகிறதற்கும், உடல்நலத்திலே சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ஒரு சிலருக்கு இந்த வாரத்திலே திடீர் பிரயாணம் ஏற்பட்டு வெளியூர் அல்லது வெளிநாடுன்னு சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கும் புதிய வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கை கட்டினது வாய் கட்டாமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து சில நல்ல செய்திகள் வருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. 18ஆம் தேதி 19ஆம் தேதி 2 நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். 22, 23 2 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த கால கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது பல வகையிலே நன்மைகள் நடப்பதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது நீங்கள் தொட்டது துலங்குவதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் நீண்ட நாளை மன மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், எதிர்பாராத சில நன்மைகள் கூட நடந்து உங்களை சந்தோஷத்தில் ஆழ்த்துவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், ஏதாவது புதிய வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. உங்களது நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு இந்த வாரத்திலே நல்லதொரு பலன்கள் காண்பதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் வேலை தேடுநவர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. குடும்பத்துடன் வெளியூர் சென்று சாமி வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், நேர்த்திக்கடன்கள் முதலியவற்றை நிறைவேற்றி கொள்வதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 20, 21, 22 3 நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். இந்த நாட்களில் வெளியூர் பிரயாணத்தை தவிர்ப்பதும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பதும் சால சிறந்ததாகிறது. 17ஆம் தேதி பணம் வரும் நாளாகும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரை பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது முயற்சிக்கிற காரியங்கள் எது வேணாலும் முன்னேற்றகரமாகும், ஆதாயகரமாகும், லாபகரமாகும், வெற்றிகரமாகும் காணப்பட்டு வரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் வரவேண்டிய பணம் எது பழைய பாக்கிகள் தேடி வந்து சேரும்னும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது.
மேலும் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும், ஏதாவது ஒரு புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்குண்டான சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கும், அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே திடீர் பணவரவுக்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. 22, 23 2 நாட்கள் சந்திராசிரம நாட்களாகும். 18, 19 2 தேதிகளில் பணம் வரும் தேதிகளாகும். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவணி பார்க்கும்போது அவ்வளவாக சரியாக இருக்கும்னு தோணலைங்க. ஏதாவது கொஞ்சம் மனக்கவலைகள், பிரச்சனைகள் அடிக்கடி வந்து போவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும், எந்த ஒரு காரியமும் உருப்படியாமல் நடந்து முடியாமல் பாதியிலே நின்று போவதற்கும், எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்கும் தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் கிட்டத்திலே வந்து கை கெட்டினது வாய் கெட்டாமல் போவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பார்க்கும் இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல் கூட மனசுக்கு குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் உளைச்சல்களையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே தான் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து கூட சில தொந்தரவுகள், பிரச்சனைகள், கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பமுள்ள வாரம் இது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. உஷார் தேவை. இருந்தாலும் பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 20, 21, 22 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். மீனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது எல்லா வகையிலும் மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டும். அதாவது நீங்கள் தொட்டது துலங்குவதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உங்களை தேடி வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்களது நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு இந்த வாரத்திலே நல்ல பலன்கள் காண்பதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், வரவேண்டிய பணம் வராமல் இருக்கிற பணம் பழைய பாக்கியங்கள் உங்களை தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே சொந்த வீடு, நிலம், தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்கி போடுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. நன்மைகள் நிறையவே நடக்கும் வாரம் இது என்று கூட சொல்லலாம். 17ஆம் தேதி, 22ஆம் தேதி, 23ஆம் தேதி ஆகிய 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். இத்துடன் இந்த வார ராசி பலனை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது புலியூர் நாகராஜன் பாலு. நன்றி, வணக்கம்.